Hi hello friends, welcome to Maya's World. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேப்பக்கிழங்கு காரக்குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle.
அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மீடியம் சைஸில் அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன், நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா கீரை எடுத்துக்கோங்க, ஒரு முழு பூண்டு உரித்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேப்பக்கிழங்கு வந்து கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வாஷ் பண்ணுங்கள். ஸோ மண் நிறைய இருக்கும், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு தோலை உரித்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் சேப்பக்கிழங்கு வேக வைக்கும் போது கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ சீக்கிரமாக வெந்துடும். குக்கரில் வேக வைக்காமல் இந்த மாதிரி பாத்திரத்திலே வேக வைங்க. ஏன்னா குக்கரில் வேக வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சிடுற மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி பாத்திரத்தில் வேக வச்சிங்கன்னா நீங்கள் அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு கரண்டி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா அப்போ அதிலே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு ஓரளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே நம்ம வந்து இறக்கிடலாம். நான் பார்த்தீங்கன்னா வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்தாச்சு, பூண்டு உரித்து எடுத்தாச்சு, தக்காளியும் பொடிசாக கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாமும் கீரி எடுத்தாச்சு. இந்த டைமில் வந்து இப்போ நம்ம வந்து குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சேப்பக்கிழங்கும் தோலை உரித்து எடுத்தாச்சு. கடாய் நல்லா சூடானதுமே தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சீரகம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுமே நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ வெங்காயம் தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிடும். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. இப்போ பொன்னிறமாக கொஞ்சம் மாறுற அளவுக்கு நம்ம வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் வந்து ஓரளவுக்கு வதங்கி இருக்குது. இந்த டைமில் பச்சை மிளகா பூண்டு சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் வந்து நம்ம தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
பாருங்கள், தக்காளி வெங்காயம் வந்து நல்லா மசிஞ்சிடுச்சு, நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம மசாலா ஐட்டம் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஸோ தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் மசாலாலாம் ஆட் பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ், ஏன்னா உடனே அடி பிடிச்சிரும். நீங்கள் மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த டைமில் வந்து நம்ம தோலை உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சேப்பக்கிழங்கு வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த குழம்பு செய்யும் போது எப்பயுமே எனக்கு சிரிப்பு தான் வரும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் வந்து எப்பயுமே இந்த குழம்பு செய்யும் போது முட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்து போயிடுவான். இந்த குழம்ப செஞ்ச அப்புறம் அவனுக்கு ஊட்டுறதுக்காக எடுத்துகிட்டு போனாலே, என்ன மம்மி முட்டை குழம்பா செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஹாப்பியாக இருப்பான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆமாம்மா முட்டை குழம்பு தான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டிடுவேன். அதுக்கப்புறம் சொல்லுவான், என்ன இது முட்டை மாதிரியே தெரியலையே, இது வேறு ஏதோ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்போ தான் எனக்கு சிரிப்பு தாங்க முடியாது, என்னங்க பண்ணுறது. ஸோ பசங்க சாப்பிட்றதுக்காக நம்ம வந்து என்னென்னையோ செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ அவங்க சாப்பிட்டா போதும் அப்படின்ட்டு என்னென்னவோ சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இன்னும் நம்மளுக்கு தேவையான தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு திக்காக வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் வந்து அதிகமாகவே வச்சுக்கோங்க. ஸோ இந்த டைமில் வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. நல்லா குழம்பு வந்து கொதித்து வரட்டும். குழம்பு வந்து நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி விட்டுடலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி நல்லா கிளறி விடுங்க. இந்த குழம்புல பார்த்தீங்கன்னா நான் வந்து புளி சேர்க்கலை. புளி சேர்க்கலையே குழம்பு நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கெடாமல் நல்லா தான் இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாகவே நீங்கள் நல்லா வச்சு சாப்பிட்லாம். மறுநாளும் வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே எடுத்ததுக்கப்புறம் மார்னிங் ஈவினிங் ரெண்டு டைமே சூடு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஸோ நானும் புளி போடாமல் நிறைய வாட்டி செஞ்சுருக்கேன், கெடாமல் நல்லா தான் இருந்திருக்கு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மழை டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூடான சாப்பாடு, சூடான காரக்குழம்பு, சேப்பக்கிழங்கு காரக்குழம்பு சாப்பிட்டு கா சாப்பிட்டு பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.